சென்னையில் நேற்று ஊடகவியலாளர் ப. திருமாவேலன் எழுதிய 3 புத்தகங்களின் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்று புத்தகங்களை வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், வெள்ளி விழா, பொன் விழா, பவள விழா காலங்களில் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றாண்டு விழா காலத்திலும் ஆட்சி பொறுப்பில் இருக்கும். தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். அதற்கான வலிமை கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளுக்கு இருக்கிறது. உழைப்பு மட்டுமல்ல, உயிரை கொடுத்தவர்களாலும் உருவாக்கப்பட்டது திமுக. அந்த தியாக வரலாற்றை இளைய தலைமுறையினர் நிச்சயம் அறிய வேண்டும். திமுக என்றால் என்ன என வரலாற்றை திரும்பி பார்த்தால் போராட்டம், சிறை, தியாகம் என்றுதான் இருக்கும். நம் மண், மொழி, மானம் காக்க திமுக எதிர்கொண்ட வழிகள் ரொம்ப அதிகம். அத்தனையும் கடந்த 6வது முறையாக ஆட்சி பொறுப்பேற்க காரணம் தொண்டர்கள்தான். அரசியலில் பலரும் சொகுசு எதிர்பார்த்து வருவார்கள். சிறிய FIR வழக்குகளுக்கு கூட கட்சி விட்டு கட்சி தாவுவார்கள். ஆனால் கொடூரமான அடக்குமுறை, வன்மம், அவதூறை எதிர்கொண்டும் திமுகவை லட்சியமாக கொண்டு தொண்டர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். வரலாற்றில் எதிர்ப்பாளர்களை எல்லாம் குப்பையில் தூக்கி எறிந்து கோட்டையை பிடித்தது திமுக. காலங்கள் மாறுகிறது, எதிரிகள் மாறுகிறார்கள். ஆனால் திமுக மட்டும் கம்பீரமாக நிலைத்து நிற்கிறது. அரசியல் எதிரிகளை ஒற்றை கையால் எதிர்கொள்கிறோம். நாம் சூரியனை போல நிரந்தரமான ஒளியை வழங்குகிறோம். நம்முடைய அறிவு பாரம்பரியம் தொடரும் வரை அந்த வழி மறந்த அடிமைகள், அறிவற்ற அரைகுறைகள் என யாரும் இந்த ஆலமரத்தை அசைத்து பார்க்க முடியவில்லை. வாசிப்பும் வளர்ச்சியும் இருப்பதால் தான் கலவரம் தீயை தமிழ்நாட்டில் பற்ற வைக்க முடியவில்லை. நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் தினமும் அரை மணி நேரமாவது புத்தகம் வாசிக்க வேண்டும். அந்த காலத்தில் நீதி கட்சியை குழி தோண்டி புதைப்பேன் என ஒருவர் சொன்னார். ஆனால் இன்றைக்கு நிலை என்ன? 100 ஆண்டுகள் கழித்தும் நீதி கட்சியின் நீட்சியாக திராவிட மாடல் அரசு நீடிக்கிறது. பல மாநிலங்களை விட பலவற்றில் நாம் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறோம். கண்முன் தெரியும் திமுக அரசின் சாதனைகளை எதிரிகள் ஏற்க மறுக்கின்றனர். திமுக அனைவருக்குமான ஆட்சியாக செயல்படுகிறது. மற்ற மாநிலங்களை விட நாம் 20 ஆண்டுகள் முன்னோக்கி இருக்கிறோம். கண்கூடாக தெரியும் இந்த உண்மைகளை சிலர் மறைக்க நினைத்து திராவிடம் என்ன செய்தது என கேட்கிறார்கள். நாம் திராவிட மாடல் என சொல்ல சொல்ல எதிரில் இருப்பவர்களுக்கு எரிகிறது. அதனை திரும்ப திரும்ப சொல்வோம். ஆதிக்கவாதிகளுக்கும் அவர்களின் அடிமைகளுக்கும் நம்மை பார்த்தால் கசக்கிறது, எரிகிறது. 100 ஆண்டுகளுக்கு முன் நம்முடைய தமிழ்நாடு எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.